ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்குருகை பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கச்சி நம்பி, திருமாலையாண்டான் குமாரர் சுந்தரத்தோளுடையான் ஆகியோருடைய திருநட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகளுக்கு அமைந்துள்ள பல்வேறு சிறப்புகளுள் ஒரு நிகழ்வினை காணலாம். நம்பி சிறப்பித்த அன்பர் பணி. ஆற்றங்கரை மண்ணில் நடந்து போகிறார். காஞ்சி மாநகரில் வேகவதி ஆறு. நீர் அவ்வளவாக இல்லாத ஆற்றிலே பக்தி வெள்ளமாக ஓடுகிறது பக்தர் கண்களுக்கு. ஒருவன் பின்தொடர்ந்து வருகிறான். சற்று தூரத்திலே ஏன் அப்படி மணற்பொடியை எடுத்து தலையில் வைத்துக் கொள்கிறான்? நீசனேன் நிறை ஒன்றுமிலேன் என்ற ஆழ்வார் பாசுரத்தை சொல்லிக்கொண்டே திரும்பிய அந்த பெரியார் திடுக்கிட்டு போனார். யார் இவர்? ஏன் அப்படி தலையில் மணல் பொடியை வைத்துக் கொள்கிறார்? பைத்தியமா என்று எண்ணி அவரை கூவி அழைக்கிறார். தாழ்ந்த சாதியனான அவன் இந்த பெரியாரை நோக்கி கொஞ்ச தூரம் வந்த பின் அப்படியே நின்று கொண்டு, சுவாமி, தங்கள் திருவடிகளை தரிசிப்பதும் அந்த அடிமலர்களால் மிதியுண்ட மணற்பொடியை முடிமேல் அணிவதும் அடியேனுக்கு பைத்தியமாகிவிட்டன. இதை பல நாள்களாக செய்து வருகின்றேன். மன்னித்தருள வேண்டும் சுவாமி என்றான். அடியேன் குலத்தில் தாழ்ந்தவன், தனத்தில் ஏழைக்கும் ஏழை, படிப்பிலோ தவத்திலோ அறிவற்றவன். ஆயினும் பெரியோர் பெறும் பேற்றை ஆசைப்படுகிறேன். அருளாளனுடைய அருள் வேண்டும். அந்த அருளாளனிடமே முகமுகமாய் உரையாடும் தேவரீர் அடியேனுக்கு பேறு கிட்டுமா என்பதனை கேட்டு சொல்ல வேண்டுகிறேன். அந்த பெரியாரும் கோயிலுக்கு திரும்பி பேரருளாளனிடம் அந்த தாழ்ந்த அடியவனின் விருப்பத்தை கேட்க, நம் அடியாரான உம்முடைய அடிப்பொடி அவர் தலை மீது இருக்க அவனுக்கு பேற்றில் ஐயமுண்டோ என்றார். மறுநாள் அவனுக்கு இந்த செய்தியை தெரிவித்தார் அந்த பெரியார். உடனே அவன், தங்களுக்கு மேலுலகத்திலும் தொண்டு புரிய விரும்புகிறேன், ஆதலால் தாங்களுக்கும் பேருண்டா என்று கேட்டருள வேண்டும் என்றான்.
பெரியவர் திரும்பி போகும்போது நம்முடைய சொந்த விஷயத்தை பெருமாளிடம் எப்படி கேட்பது என்று நினைத்தார். ஆனால் பேரருளாளனோ, அடியவரே, உம்முடைய சிந்தனையை அறிந்தவன் நான். உம்முடைய குருபக்தியும் இறைபக்தியும் சிறந்தவை. ஆயினும் அன்பர் பணியே பேற்றுக்கு கொழுக்கொம்பு, அது இல்லாதார்க்கு பேற்றில் ஐயமுண்டு என்று சொன்னான். திருமந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்பதின் அர்த்தம் ததீய சேஷத்துவமே, திருமால் அடியாருக்கு அடியவனாக இருப்பதே என்பதனை அறியாதவரோ நீர் என்றான் இறைவன். அந்த பெரியார்தாம் திருக்கச்சி நம்பிகள். திடுக்கிட்ட நம்பிகள் பின்னர் திருவரங்கம் சென்று வண்டிக்காரராக வேஷமிட்டு பெரிய நம்பிகளுக்கு பணிவிடை புரிந்து வரும்போது பின்பொரு நாள் பெரிய நம்பி அவரை கண்டுகொண்டு இவ்வாறு செய்தது ஏன் என்று கேட்க நடந்த சரித்திரத்தை நம்பிகள் பெரிய நம்பிகளிடம் கூற, பெரிய நம்பிகளும் ஆழ்வார்கள் காட்டித்தந்த பாதையும் அன்பர்களுக்கு அன்போடு பணிவிடை செய்வதே என்று கூறினாராம். தொண்டர் சேவடியே தலை சிறந்தது என்பதனை இந்த சரித்திரம் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பாரதே பஞ்சரத்னாகா, மகாபாரதத்தில் காணப்படும் ஐந்து ரத்தினங்கள். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது பகவத்கீதை. பீஷ்மர் கிருஷ்ணர் முன்னிலையில் அருளியது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம். விதுரர் திருதராஷ்டிரனுக்கு வழங்கியது விதுர நீதி. சனத் சுஜாதர் திருதராஷ்டிரனுக்கு அருளியது சனத் சுஜாதீயம். யக்ஷர் கேட்ட கேள்விகளுக்கு தருமர் கூறிய விடைகள் யக்ஷ பிரஸ்னம் ஆகியன மகாபாரதம் தந்த ஐந்து ரத்தினங்களாக போற்றப்படுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.